ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூலை 13, 14 சென்னையில்.
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்.
ஜூலை 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட்.
மாலை 5 மணிக்கு பெண்மையை போற்றுவோம். கல்யாண மாலையும் நேச்சுரல்ஸும் இணைந்து சாதனை பெண்களை பாராட்டும் நிகழ்ச்சி.
தொடர்ந்து சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம்.
அழகெனப்படுவது யாதெனில் சாதனை பெண்கள் பங்கேற்கும் பேச்சரங்கம்.
அனுமதி இலவசம், அனைவரும் வருக. ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.